வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்ந்து பேசு பொருளாவே இருந்துட்டு இருக்கு. இப்போ முக்கியமா என்ன விஷயம் வந்திருக்குன்னா, செங்கோட்டையன் வந்து தவெகல இணைய போறாரு, ஆதவ் அர்ஜுனாவை இரண்டு மூணு முறை பார்த்துட்டாரு, விஜயவும் பார்க்க போறாரு அப்படின்னு செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இது வந்து இப்போ செங்கோட்டையன் மாதிரி மூத்த தலைவர்கள் வந்து தவெகவை நோக்கி போறது அதிமுகவுக்கு பெரும் பின்னடைவா? இது செங்கோட்டையனோட அரசியல் எதிர்காலம் என்ன மாதிரி இருக்கும்?
அதற்கு முன்னாடி செங்கோட்டையன் ஏன் அதிமுகல இருந்து நீக்கப்பட்டார் என்பதில் வந்து ஒரு தவறான கருத்து பரப்பப்பட்டிருக்கு. அதாவது கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு கேட்டாரு, அதனால அவர் நீக்கப்பட்டுட்டார். உண்மை அது அல்ல. செங்கோட்டையன் பாஜகவோடு அந்த அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து, அல்லது பாஜக செங்கோட்டையனை அழைத்து பாஜக கூட்டணி குறித்து பேசினார்கள். அப்பொழுது ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த இணைப்புக்கு அவர் ஒத்து வராவிட்டால் செங்கோட்டையன் தலைமையில் சின்னத்தை முடக்கி அதிமுகவை பிளவுபடுத்துவதற்கு பாஜக ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் சாதுரியமாக அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணி என்று அறிவித்தார். ஏனென்றால் அது செங்கோட்டையன் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட பெரும்பாலான முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பாஜகவோடு கூட்டணி தேவை என்பதை வலியுறுத்தினார். ஸோ அன்றைக்கு செங்கோட்டையன் ஒரு அரசியல் ஜாம்பவானாக பார்க்கப்பட்டார். இவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பேசினார்கள் என்பதில் அவர்கள் பேசிய நோக்கம் பாஜக கூட்டணி ஒருங்கிணைப்பு என்று கட்சிக்காரர்களை திருப்திப்படுத்த, பாஜக கூட்டணி குறித்து பேசினாங்கன்னு சொன்னா உடனே அடிமைகள், இவர்கள் மீது வழக்கு இருக்கு, அதனால இவங்கெல்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி வேணும்னு வலியுறுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு எதிர்மறை விமர்சனங்கள் கிளம்பிவிடும் என்பதற்காக இந்த இரண்டு விஷயங்களையும் கலந்து, ஒருங்கிணைப்பு பாஜக கூட்டணியை கலந்து, ஒருங்கிணைப்பு என்றால் தொண்டர்கள் அதை வரவேற்பார்கள் என்று அவர்கள் பேசினார்கள். அது குறித்த செய்திகளை கசிய விட்டார்கள். செங்கோட்டையன் அதுல எல்லா முன்னாள் அமைச்சர்கள் தன் பின்னால் இருக்கிறார்கள், அதிமுக தொண்டர்கள் வரவேற்கிறார்கள் என்று தனியாக தற்பொழுது களம் இறங்கி ஒருங்கிணைப்பு குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். ஓபிஎஸ் தினகரனோடு இணைந்திருக்கிறார். ஆனால் இந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு தேவை பாஜக கூட்டணி மட்டும்தான். அதனால யார் செங்கோட்டையனோடு முன்பு தொடர்பில் இருந்தார்களோ அவர்கள் அந்த வெளிப்படையான பத்திரிகையாளர் சந்திப்பை அவர்கள் விரும்பல, அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். அடுத்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வந்து விட்டார். அதனால செங்கோட்டையன் தேவைப்படலை, அவர்களும் கைவிட்டாங்க. அப்ப இந்த முன்னாள் அமைச்சர்களும் கைவிட்டாங்க. இவர் சசிகலா தினகரனோடு போய் பசும்பொன்ல நடத்திய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்த உடனே அதிமுக தொண்டர்கள் அதிமுக மீண்டும் ஒரு குடும்பத்தின் பிடிக்குள் சென்று விடுமா என்கிற அச்சத்தில் தொண்டர்களும் அதை விரும்பல. இந்த இடத்துல தான் செங்கோட்டையன் தன்னை தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை இழந்து விட்டார், தவறாக கணக்கிட்டு விட்டார். இதுதான் அவர் நீக்கப்பட்டதற்கான காரணம். ஆனா வெளியில பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குறித்து அவர் பேசினார், அதனால நீக்கிட்டாங்க, ஒருங்கிணைப்புக்காக அவர் முயற்சி செய்தார், அதனால நீக்கிட்டாங்கன்னு சொல்றாரு. செங்கோட்டையனது உண்மையான நோக்கம் ஒருங்கிணைப்புனா, சென்ற ஆண்டுல சென்னையில வச்சு நான் திரு ஜே சி டி பிரபாகரன் போன்றவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அதை முன்னெடுத்தோம். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி எங்களை தெருவில் போறவங்கன்னு கூட விமர்சித்தார். ஆனால் நாங்கள் அந்த ஒருங்கிணைப்பு நடந்தே தீரும் என்று அதுல வந்து முயற்சி எடுத்தோம். அன்றைக்கு திரு செங்கோட்டையன் எங்கள் கருத்தை குறைந்தபட்சம் வரவேற்று பேசியிருக்கலாம், ஒரு பொது வெளியில தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கலாம், எங்களோட தொலைபேசியில பேசியிருக்கலாம், இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இது அவர்களை அழைத்து பேசுங்க ஒருங்கிணைப்பு ஒன்று அன்றைக்கு அவர் கை கொடுத்திருந்தால் அந்த ஒருங்கிணைப்பு நடந்திருக்கும். ஏன்னா அன்றைக்கு ஒட்டுமொத்த தொண்டர்கள் அதற்கு ஆதரவாக இருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு செங்கோட்டையன் வேறு விதமாக கணக்கிட்டதால் இந்த பாதிப்புக்கு உருவானார். இப்ப அடுத்து உங்க கேள்வி, அவர் எந்த கட்சிக்கு போவார் என்று. செங்கோட்டையன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக கட்சிக்காரர்களுக்கு தெரிந்த முகம், கொங்கு மண்டலத்துல பரிச்சயப்பட்ட முகம். இன்னும் சொல்ல போனால் ஈரோடு திருப்பூர் மாவட்டங்கள்ல அவர் கால்படாத கட்சிக்காரர்களது வீட்டு சுக துக்க நிகழ்வுகள் இருந்திருக்காது. எல்லா இடத்துலையும் அவர் வந்து பங்கு எடுத்திருப்பார். அந்த விதத்துல கட்சிக்காரர்களிடத்துல ஒரு தொடர்பை பல ஆண்டு காலமாக வைத்து கொண்டிருப்பவர். அவர் திமுகவுக்கு செல்கிறார் என்றால் அதிமுக தொண்டர்கள்
புறக்கணிச்சு
ஒரு எதிராளியாக அவரை பார்ப்பார்கள். ஆனால் தாவாக்காவுக்கு அவர் செல்லுகிற பொழுது அவ்வளவு ஒரு எதிர் மன நிலையில் ஒரு பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஒரு நட்புறவோடு கூட அவரை பார்க்கலாம். அதனால திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடத்துல மிக ஜாக்கிரதையாக, குறிப்பாக அந்த ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் அதிமுகவை வலுவோடு கட்டி அமைக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய, கட்டமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கார். அடுத்து அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு பல உதவிகள் செய்திருக்கலாம், தொடர்புகளை வளர்த்திருந்திருக்கலாம். அதற்கு முன்பு அவர்களுக்கு தொழில் ரீதியாக ஏதேனும் பிரச்சனை என்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஒன்னா ஈரோட்டில் முத்துசாமி, இல்லை கோபியில செங்கோட்டையன் என்று தான் பல ஆண்டு காலமாக தொழில் ரீதியாக ஒரு பொதுமக்கள் பிரச்சனைகளுக்கு கூட பார்த்திருக்கிறாங்க. அந்த விதத்துல செங்கோட்டையன் அவசரப்படாமல் திரு எடப்பாடி பழனிசாமியோடு பேசி அதிமுகவில் தொடர்ந்து பயணிப்பதுதான் அவருக்கு நல்லது, அதிமுக என்கிற இயக்கத்துக்கும் நல்லது. மற்ற கட்சிகளுக்கு சென்று திரு விஜயோடு குறிப்பாக சென்று ஆதவ அர்ஜுனா போன்றவர்களோடு அவர் அரசியல் செய்ய வேண்டிய ஒரு துர்பாகியம் அவருக்கு ஏற்பட்டதுன்னா அதுக்கு நம்ம வருத்தம் தான் பட முடியும். அவர் ஒருவேளை இன்னொரு பண்ருட்டி ராமச்சந்திரனை போல, விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரனை போல, பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஒரு திட்டமிடக்கூடியவர், வழிநடத்தக்கூடியவர். ஆனால் செங்கோட்டையன் அதற்கு மேல் இறங்கி களத்தில் பணியாற்றக்கூடியவர்.
வேலை.
அவருக்கு அது சரியான ஒரு வாய்ப்பாக அல்லது அது ஒரு சரியான முடிவாக இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். அதனால கோபதாபங்களை என்ன என்ன சிரமப்படுத்தினதை விடவா செங்கோட்டையன் அதிகமாக என்னைய என்னை கைது, எடப்பாடி பழனிசாமி என் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தார். அன்றைக்கு செங்கோட்டையன் எதுவும் பேசல, என்னை கட்சி விட்டு நீக்கினாங்க, அது கூட கண்டிக்கல. ஆனால் திரும்ப தனிப்பட்ட முறையில் ஒரு முறை என்கிட்ட சொன்னார், நீங்க வாங்க நம்ம நாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசி நீக்கத்தை ரத்து செய்ய சொல்றேன்னு சொல்லி என்கிட்ட பேசினார். இந்த இயக்கத்துக்கு அவர் தேவை, அவருக்கும் இந்த இயக்கம் தேவை. அவர் விஜயோடு செல்லுகிற பொழுது நஷ்டம் ரெண்டு பேர்த்துக்கும் தான்.
இப்போ செங்கோட்டையனோட இழப்பு வந்து ரெண்டு பேருக்குமே நஷ்டம் அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனை மீண்டும் சேர்க்கக்கூடிய எண்ணம் இருக்கா? ஏன்னா அவர் பிரிஞ்சு போன யாரையுமே திரும்ப கட்சியில சேர்க்கறதுக்கு அளவு பண்ணல, செங்கோட்டையனை மட்டும் திரும்ப சேர்த்துருவாரா?
என்ன ஆயிட போகுது?
ம், ம்.
இப்ப எனக்கு எட்டு வருஷம் ஆச்சு, என்னத்தை இழந்துடுறோம்?
தொண்டர்களிடத்துல மரியாதை இருக்கு இன்றைக்கு வரைக்கும். அதிமுக காரனாக வாழ்கிறோம் என்று மக்கள் மத்தியில இல்லைங்க, என்றைக்கும் அடையாளம் காட்டிய எம்ஜிஆர் என்பதில் பயணிக்கிறார், ஜெயலலிதா அம்மா என்பதில் பயணிக்கிறார், அதிமுக காரராக அவர் பயணிக்கிறார் என்கிற வரவேற்பு இருக்கு. என்றைக்காவது ஒரு நாள் எடப்பாடி பழனிசாமி இவர்களும் இந்த இயக்கத்துக்கு தேவை என்று உணர்வார். ஏன்னா இன்றைய தேதிக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள்ல சைத துரைசாமி, கே பி முனுசாமி கடுமையா அவரை திட்டி பேசினார். சைத துரைசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்று ஒரு தலைமையை, மாற்று முதலமைச்சர் வேட்பாளரை உருவாக்க வேண்டும் என்று திரு குருமூர்த்தி அவர்களோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இன்றைக்கு செங்கோட்டையன், அடுத்து நான். அப்ப அந்த அடையாளத்தை, எம்ஜிஆர் என்கிற அடையாளத்தை, ஜெயலலிதா அம்மா என்கிற அடையாளத்தை, அதிமுக என்கிற அடையாளத்தை நாம் ஒரு சிறு கோபதாபங்களுக்காக இழந்துவிட கூடாது.
இப்ப நீங்க இந்த விஷயத்துல ரொம்ப நிதானமா முடிவு எடுக்கிறீங்க. ஒரு எட்டு வருஷம்னாலும் வேற எந்த கட்சி பக்கமும் போகாம தனிச்சு அதிமுக ஆதரவாளராகவே இன்னமும் இருக்கிறீங்க. ஆனா மத்தவங்க டக்கு டக்குன்னு இன்னொரு கட்சியை நாடி போயிடுறாங்க. அது ஒரு ஷார்ட் டைம் பெனிஃபிட்டா தான் அமையுமா அது?
இல்ல, அது வந்து அவர்களது பார்வை, அவர்களது பார்வை.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிமுகவை சுற்றி இருக்கிற பிரச்சனை அப்படிங்கிறது தினகரன் திரு விஜய் அவர்களோடு அதிகமாக நெருங்கிவிட்டார். கிட்டத்தட்ட கூட்டணியில் அவருக்கு எத்தனை சீட்டு என்பது வரை அவர் உறுதி செய்து விட்டார். திரு தினகரன் அவர்கள் தான் பின்னணியிலிருந்து செங்கோட்டையனை இயக்கி, ஏன்னா செங்கோட்டையன் சீனியாரிட்டிக்கு அவர் தினகரனை தலைவராக ஏற்றிட்டு போக முடியாது. அதனால விஜய் கூட செங்கோட்டையனை இணைத்து பயணிக்க வைக்க முயற்சி செய்கிறார் கூட.
ஓகே
அப்ப இது தினகரன், இதற்கு கூட நான் ஏன் இது வந்து இரண்டு பேருக்கும் பலகீனம்னு சொல்றேன்னா, அடுத்து திரு ஓபிஎஸ் அவர்கள் நேற்று பார்த்திருப்பீங்க, தனி கட்சின்னு அறிவிச்சிருப்பார்.
தனி கட்சி.
இதற்கு முன்பு பேசிய ஓபிஎஸ் எந்த நிபந்தனையுமின்றி நான் அதிமுகவில் இணைய விரும்புகிறேன், எப்படியா சேர்த்துக்கிட்டா போதும் என்பதாக பேசியிருப்பார். ஆனால் நேற்று அவருடைய பேச்சுக்கள் வந்து திருந்த வேண்டும், இல்லாவிட்டால் நீங்கள் திருத்தப்படுவீர்கள் என்று ஒரு எச்சரிக்கை தொனியில் அவர் பேசியிருப்பார். அப்ப அவரும் விஜயோடு இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பிரச்சனை என்னன்னா, அதிமுக முகமாக இவர்கள் விஜய்க்கு மாறுகிற பொழுது அந்த பொது கட்சிக்காரங்களை மத்தியில ஒன்றும் பெரிய தாக்கம் ஏற்படாது. விஜய்க்கு ஒரு சில சதவீதங்கள் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இவர்கள் எந்த அளவுக்கு அங்க கௌரவமாக நடத்தப்படுவார்கள், அதுக்கு எடப்பாடி பழனிசாமியே பரவாயில்லைங்க என்று உணரக்கூடிய காலம் விரைவில் வரலாம்.
ம், ம். ஆனா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கட்சியில சேர்த்துக்கணும்னு ஓபிஎஸ் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல ரொம்ப அமைதியா தான் கோரிக்கை வச்சாரு. எதிர்த்து கூட பெருசா விமர்சனம் பண்ணல.
மூணு மாதம் மூணு வருஷம் வேணாம்ப்பா, மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரு?
ஆ அதான்.
ஆனா நேற்றைய அவர் பேச்சு பார்த்தீங்கன்னா, திருந்துங்கள், இல்லாவிட்டால் திருத்தப்படுவீர்கள்.
ம். இல்ல, அது கட்சியில திரும்ப சேர்க்கவே இல்லைன்னு ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறம் தானே அவங்க அந்த முடிவு எடுக்க.
அதுல அப்படி இல்லை, வேற ஒரு ஆப்ஷனை வந்து அவங்க தயார் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
வேற ஒரு ஆப்ஷனை வந்து அவர்கள் விஜயோடு தயார் செய்து விட்டு இப்ப அவங்க அடுத்து என்ன செய்வாங்க, அங்க சேர்ந்துட்டு அதிமுகவுக்கு உள்ள கொஞ்சம் ஒதுக்கப்பட்டிருக்கிறவர்கள், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறவங்க, சில வருத்தங்களோடு இருக்கிறவர்களை அவங்க பக்கம் இழுக்க பார்ப்பாங்க.
ம், ம்.
அப்புறம் ஒரு மாஸ் ஹீரோ இருக்காரு முன்னாடி என்று நினைப்பாங்க.
ம், ம்.
ஒரு அரசியல் கட்சிக்கு நான் முன்னமே சொல்லியிருக்கேன், அதாவது அந்த கூட்டம் சேர்க்கிற வலிமையுள்ள மக்கள் அறிமுகம் உள்ள ஒரு கவர்ச்சியான தலைமை தேவை.
ம். ம், ம்.
அடுத்து கட்டமைப்பு தேவை.
ம்.
இந்த கட்டமைப்பை இவர்கள் உருவாக்குவாங்க, முயற்சிப்பாங்க உருவாக்குவதற்கு.
ம்.
அடுத்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் தேவை. அந்த தலைவர்கள் ஆக இவர்கள் நின்று பணியாற்றுவாங்க.
உருவாவாங்க.
அப்ப இதெல்லாம் வந்து கொஞ்சம் எதிர்காலத்தில் அந்த சித்தாந்தங்கள் தேவை. அந்த சித்தாந்தங்கள்ல வந்து, அதாவது நான் ஏன் இவர்கள் அங்க பயணிக்க முடியாதுன்னு சொல்றேன்னா, இப்ப சமீபத்துல காஞ்சிபுரத்துல திரு விஜய் பேசியிருப்பார், எல்லோருக்கும் ஒரு வீடு, எல்லோருக்கும் ஒரு பைக்கு என்று பேசியிருப்பார்.
பைக்கு.
அவருக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் அடிப்படை புரியல என்பது வந்து இதிலிருந்து தெரியுது. திரா எடப்பாடி பழனிசாமி அவர்களே அவர்கள் காலத்துல பெண்களுக்கு இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் மானியம் ஸ்கூட்டி கொடுக்கறதுக்கு என்று ஒரு தடவை அறிவித்தார்.
பைக்கு.
அது சரிவர கொடுக்க முடியல, அதற்கு ஒரு பெரிய வரவேற்பு இல்லை. சரி, பைக் கொடுத்துட்றீங்க, அதுக்கு பெட்ரோல் யாருங்க ஊத்துவாங்க? பெட்ரோல் யாரு ஊத்துவாங்க? ஏன்னா திராவிட இயக்கங்கள்ல நீங்கள் அதாவது கல்வி அறிவை கொடுத்து விட்டால், வேலை வாய்ப்பை பெற்று கொடுத்து விட்டால் தங்கள் உழைப்பால் அவர்கள் முன்னேறி சொந்த வீடும் பைக்கும் வாங்கிடுவாங்க. அது அரசாங்கத்தினுடைய பணி அல்ல. அரசாங்கத்தினுடைய பணி தனி மனிதனுக்கு அல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்வாதாரங்களை உருவாக்குவது, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவது, இலவச கல்வியை கொடுப்பது, இலவச மருத்துவ சேவையை கொடுப்பது, ஒரு பெண்களுக்கான ஒரு பொதுவான சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு அம்சங்கள். அப்ப இதெல்லாம் லாட்ரி சீட்டு விற்கிறவங்க விச்சு விற்று கொள்ளையடிக்கிறவனை எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு கொள்கை எழுதி விஜய் பேசுனா அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோ.
ம்.
அது எள்ளின் நகைப்புக்கு உரியது.
ஓகே.
இப்ப சொந்த சொந்த வீடு எப்படி கட்ட முடியும்? திராவிட இயக்கங்கள், அதுதான் திராவிட இயக்கங்கள் இன்றைக்கும் வலுவோடு இருப்பதற்கு காரணமே இலவச வீட்டு மனை கொடுக்குறாங்க, பட்டா கொடுக்குறாங்க, பல திட்டங்கள்ல வீடு கட்டி கொடுக்குறாங்க. அது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டமே இருக்குது, வீடு கட்டி கொடுக்கறது. அப்ப அதே மாதிரி இலவச சைக்கிள் கொடுத்தாங்க. இன்னும் இல்லாம இருக்கிறது பட்டப்படிப்பு வரை கல்லூரி கட்டணத்தை அரசாங்கம் செலுத்தி விடும். இதை வந்து ஆந்திரால ராஜசேகர ரெட்டி ஒரு தடவை முயற்சி செய்தார். பட்டப்படிப்பு வரை அந்த கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்திவிடும், அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகையை அரசாங்கம், அது இப்போ நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அப்ப அதனால இதுல இருந்தே விஜய்க்கு வந்து ஒரு சரியான புரிதல் இல்லை. சரி, அந்த பைக்கை எங்க போய் ஓட்டுவாங்க? ரோடு எங்க அதுக்கு? அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க? அப்ப நம்ம அந்த மதிய உணவு திட்டம் கொடுத்து அந்த கல்வியைத்தான் வளர்த்தார்கள்.
ஓகே.
இதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து புரியல. அந்த அரசியல் என்பது இன்னொரு சினிமா படம், ஒரு ஸ்கிரிப்ட். என்ன செங்கோட்டையன் போன்றவர்கள் அங்க போறதுனால ஒரே இதுதான், ஒரு நடிகராக இன்றைய வரை பார்க்கப்படுறவர். அவர் பேசினா கூட ஒரு பட ஷூட்டிங்ல விஜய் படத்துல வர்ற ஒரு டயலாக் நம்ம கேட்கிற இது இருக்கு. ஒரு அரசியல் கலர் இவர்களால வந்து கிடைக்கப்பெறும்.
உருவாகும்.
இவர்கள் ஒருவேளை கட்டுப்படுத்தப்படாவிட்டால், ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றால் பாஜகவை அவர்கள் பக்கம் இழுக்க பார்ப்பாங்க, அதிமுகவை மேலும் சிதைக்க பார்ப்பார்கள். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி இதற்கு மாற்று ஏற்பாடுகளை இவர்களை சமாளிப்பதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு அல்லது இது இயக்கத்தை கட்டமைப்போடு காப்பாற்றுவதற்குரிய முயற்சிகளை எடுப்பார் என்று நான் நம்புறேன்.
ஓகே, ஏற்கனவே விஜய் வந்து ஏடிஎம்கேவை ரீப்ளேஸ் பண்ணிடுவாரு, எடப்பாடி பழனிசாமியோ இல்லை ஏடிஎம்கேவோ இப்போ கொஞ்சம் வீக்காக இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் இருக்கு. இந்த நேரத்தில் இப்போ செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ்லாம் விஜயோட அணிக்கு சேரும்போது அது இன்னும் பலம் தானே?
இல்ல, அதை எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் எங்க தவிர்க்கிறார்னா, விஜயை எதிர்த்து இதுவரை அவர் அரசியல் பேசல. அவரோ அதிமுக பெரிய அளவுக்கு விமர்சனம் செய்து கள அரசியலுக்கு அவங்க வரல. திமுக எதிர்ப்பு மட்டுமே போதும் என்று நினைக்கிறாங்க.
ம்.
திமுக எதிர்ப்பை விஜயும் செய்யட்டும், ஆனால் ஓட்டு என்று வருகிற பொழுது நமக்கு வந்துடும் என்று நினைக்கிறாங்க. அப்படி வராது, பை டிஃபால்ட்டா வராது. ஓட்டு என்று வருகிற பொழுது ஒரு மாற்றாக விஜயும் கண்ணுக்கு தெரிகிற பொழுது அதிமுக வாக்குகள் சேதாரப்பட்டு விடக்கூடாது. அப்ப கடுமையான திமுக எதிர்ப்பும் அனுபவமற்ற அரசியல் முதிர்ச்சியற்ற விஜய் அரசியல் நிலைப்பாடுகளை எதிர்த்தும் திரு எடப்பாடி பழனிசாமி களப்பணி ஆற்றணும், அதிமுக கட்சி பணியாற்றணும்.
இப்போ கோபி செட்டிப்பாளையத்திலேயே ஒரு பொதுக்கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இது வந்து அவரை வந்து ஈரோட்ல நாங்க வலிமையா இருக்கோம்னு காட்டுமா, இல்ல செங்கோட்டையனுக்கு கூடுதலா அனுதாபத்தை தேடி கொடுக்குமா?
இந்த கூட்டம்லாம் இப்போ ரெண்டு மாவட்டத்துல இருந்து எல்லோரையும் கூட்டி கோபியில இவங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அடுத்து விஜய் கூட்டிட்டு போய் செங்கோட்டையன் கோபியில ஒரு கூட்டம் போட்டா கூட்டத்தை சேர்க்காமலே தானாவே அந்த கூட்டம் வந்து கூடிடும். அதனால வந்து இந்த கூட்டம் கூட்டி காட்டுறதுல விட கட்சி கட்டமைப்பை, பொதுமக்களது அபிப்பிராயத்தை, அந்த வாக்குகளை அல்லது அந்த நேரேட்டிவ் பாலிடிக்ஸ், அந்த நம்முடைய அந்த நோக்கங்களை சரியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் அதிமுகவை பலகீனப்படுத்துகிற முயற்சியை திரு செங்கோட்டையன் செய்வார். அதை கவனத்தோடு திரு எடப்பாடி பழனிசாமி கையாள்வார் என்று நம்புறோம்.
இப்போ செங்கோட்டையன் பின்னாடியும் பாஜக இருந்தது, ஓபிஎஸ் பின்னாடியும் பாஜக இருந்தது. ரெண்டு பேருமே பாஜகவை தான் ரொம்ப நம்புனாங்க இருந்தது.
பாஜக இருந்தது, அவங்க வேலை முடிஞ்சோடனே அவங்க கழட்டி விட்டாங்க.
அதான் இப்ப அவங்க வந்து விஜயை நோக்கி போனா அதை பாஜக என்டர்டெயின் பண்ணுமா, இல்ல அவங்களுக்கு எதுவும் செக் வைக்க முயற்சி பண்ணுவாங்களா?
அவங்களுக்கு வாக்கு அரசியல் தானே. இப்ப பாஜக நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், பல கூறுகளாக பிரித்து ஒவ்வொரு கூறுகளையும் அவர்களோடு இணைத்து அவர்களை பலப்படுத்திக்கிறதுக்கு செய்வாங்க. இப்ப இன்றைக்கு இன்னொரு தவறு, எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் இறங்கி கூட்டணியை கட்டமைக்கணும். பாஜக இப்ப இந்த கூட்டணி பாஜக கட்டமைக்குது, எல்லாம் மேல இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, நிதிஷ்குமார் போல் நாம் முதலமைச்சர் ஆயிரலாம் என்று நினைத்தால் பாஜக வளர்ந்துரும், விஜய் வளர்ந்து விடுவார், அதிமுக தேய்மானத்தை பார்க்கும்.
ஓகே.
களத்துல அதிமுக முந்திக் கொண்டு களத்தை திமுகவா அதிமுகவா என்பதுல வைக்கணும். பாஜகவினுடைய பங்கெடுப்பை இந்த கூட்டணி கட்டமைப்போ அல்லது இந்த தேர்தல் முன்னெடுப்பிலோ பின்புலமாக நிறுத்தி கொண்டு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் சந்திக்கப்பட்டதோ அந்த அடிப்படையில் இந்த தேர்தலை சந்திக்கிறோம்.
இப்போ ஓபிஎஸ் வந்து தனி கட்சியா தொடங்க போறேன்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து இண்டிவிஜுவலா ஒரே ஒரு தொகுதியில நிற்கும் போதே அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடை வந்தது. இப்போ ஒருவேளை கட்சி தொடங்கி தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றாரு, எடப்பாடி மேல அதிருப்தியில இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் உள்ள இழுக்கிறாருன்னா அது பெரிய பின்னடைவா இருக்குமா? ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை ஓபிஎஸ் கேப்சர் பண்ண வாய்ப்பு இருக்கா?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்றைக்கு இருக்கிற திரு கே பி முனுசாமி அன்றைக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் அணிகள் இணைப்புன்னு வரும்பொழுது நான் அதற்கு முயற்சி செய்தேன். கே பி முனுசாமி என்கிட்ட சண்டைக்கு வந்தார். எனக்கு அவருக்கு ஒரு பெரிய மன சங்கடம், பெரிய வாக்குவாதங்களே. இன்னும் சொல்ல போனால் அதில் அன்றைய மனஸ்தாபம் இன்னைக்கு வரைக்கும் அவர் வாய்ப்பு கிடைச்சா எனக்கு எப்படி என்ன என்னுடைய வளர்ச்சியை தடுக்க முடியும்னு தான் முயற்சி செய்வார். ஏன்னா அன்றைக்கு திரு கே பி முனுசாமி சொன்னது, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல பத்து மடங்கு செல்வாக்கானவர் இன்றைக்கு ஓபிஎஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுல. வேணும்னா கே பி முனுசாமி நான் சொல்றது தவறா இருந்தா அவரை சொல்ல சொல்லுங்க. அன்றைக்கு சொன்னார். நான் சொன்னேன், அண்ணே நீங்க எம்ஜிஆரை பார்க்கல, அதனால இப்படி பேசுறீங்க. நாங்களாம் எம்ஜிஆரோட பார்த்து வளர்ந்தவர்கள், இதெல்லாம் இந்த டயலாக் எல்லாம் வேணானே, பேசாம அதிமுக கட்சி என்பது வலிமையாக இருக்கணும், இதை கொண்டு போய் சேர்த்தணும். அன்றைக்கு இணைப்பை எதிர்த்தார். நான் இல்லை இணைச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த இணைப்பு வந்து நடந்தது. அப்படி இருந்த ஓபிஎஸ்ஐயே கூட கரைச்சு எடப்பாடி பழனிசாமி தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அதனால இன்றைக்கு இருக்கிற ஓபிஎஸ் பெரிய அளவுல எடப்பாடி பழனிசாமியை பாதிப்பாரா என்பது என்று நம்ம சொல்ல முடியாது.
ஓகே சார், அதிமுக விவகாரம் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.